பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க சரவணன் வந்து. என்னாச்சுடா, எதுக்காக நீ இப்படி அழுதுட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லு சரவணன் சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பா, நம்ம நினைச்சதை விட மாமா ரொம்பவே மோசமா இருந்திருக்காரு, இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. மாமா, ஆமா, நான் தொழில் நோக்கம் கத்துக்கணுன்றதுக்காக தான் உன்னுடைய அப்பா கடையில வேலை பார்த்தேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டதும் என்னடா சொல்ற, இப்படியெல்லாம் கூட நடந்திருக்கான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா, இப்படியெல்லாம் கூட தான் நடந்திருக்கு, நாங்க கேட்டதுக்கு அவர் இப்படிதான் சொன்னாருன்னு சொல்லிட்டு சரவணன் சொன்னதும், அந்த பச்சை துரோகி நீ என் முகத்துல முழிக்கவே கூடாது, அவனுடைய உண்மையான சுயரூபம் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. உடனே அங்க வந்து நம்ம ராஜி, மாமா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம் இல்ல, அவர் என்ன சொல்ல வராரு என்ன ஏதுன்றதை கேட்டிருக்கலான்றாங்க. இதுக்கு மேல கேட்கறதுக்கு என்ன இருக்கு, கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டு முடிச்சிட்டோம்ல, இதுக்கு மேல கேட்க எதுவுமே கிடையாது, இனி அந்த குடும்பத்துக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஏப்பா ராஜி, நீ இப்ப என்ன முடிவு எடுக்க போற, என்ன முடிவா இருந்தாலும் நீ சொல்லுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டதும் எந்த பதிலுமே சொல்லாத மாமா, அது எப்படி மாமா நான் வந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு உன் பிறந்த குடும்பம் முக்கியமா இல்ல நீ வாக்கப்பட்டு வந்த குடும்பம் முக்கியமான்றத நீ முடிவு பண்ணுன்னு சொல்லிட்டு ராஜி கேக்குறாங்க. இதை கேட்டதும் உடனே நம்ம ராஜுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப ராஜி என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.